அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அடுத்த இடியை இறக்கிய பாஜக, ஆட்சியை கலைக்கும் நிலையில் ஆம் ஆத்மி. முடிந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியின் கோட்டையான டெல்லியில் பாஜக 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்திருக்கிறது. அதே போன்றுதான் தற்போது பஞ்சாபில் ஆட்சியை கவிழ்த்து பாஜக அரியணை ஏற திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன செய்வதென்று தெரியாமல் திக்குமுக்காடி வருகிறார். ஊழலை ஒழிப்பேன் என்று சபதம் போட்டுக்கொண்டு அண்ணா ஹசாரே பின்னால் இருந்த கெஜ்ரிவால் குப்பையை எப்படி துடைப்பத்தை கொண்டு சுத்தம் செய்வோமோ அதுபோலவே ஊழலையும் சுத்தம் செய்ய கட்சி தொடங்கிய அரவிந்த் கெஜ்ரிவால் துடைப்பத்தையும் செருப்பையும் தனக்கான சின்னமாக வைத்து அரசியல் செய்து மக்களை தன்வசம் கொண்டு வந்தார் கெஜ்ரிவால். இதனால் டெல்லி மற்றும் பஞ்சாபில் தனது ராஜ்யமாக்கி வைத்திருந்த இவர் தற்போது ஒரே ஒரு வழக்கு மூலம் மொத்தமும் முடிந்து அரசியல் விட்டு வெளியேறும் நிலைமைக்கு மக்கள் பதிலடி கொடுத்துள்ளனர். மதுபான முறைகேடு வழக்கில் டெல்லியின் முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா மற்றும் முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோர் அமலாக்கத்துறை பிடியில் சிக்கி சிறை சென்று வெளியே வந்தனர். இதுவே மக்களிடத்தில் திருப்புமுனையாக திரும்பியது. ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்னவர் ஊழலில் சிக்கியதும் அந்த மக்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருந்ததும் மக்கள் அதிருப்தி அடைந்தனர். டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருந்த நிலையில்தான் ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏக்கள் சிலர் விலகி பாஜகவில் இணைந்தனர். இதுவும் பாஜகவின் வெற்றிக்கு பிளஸ்ஸாக பார்க்கப்பட்டது. அரவிந்த் கெஜ்ரிவாலும் தான் போட்டியிட்ட தொகுதியில் தோல்வியை கண்டார். இதனையடுத்து கெஜ்ரிவால் டெல்லியில் தோற்றாலும் பஞ்சாபில் ஆட்சியை பிடித்து அங்கே முதல்வராக அமரலாம் என்று கணக்கு போட்ட நிலையில் பாஜக அங்கேயும் ட்விஸ்ட் கொடுத்திருக்கிறது. பஞ்சாபில் ஆம் ஆத்மிக்கு 93 எம்எல்ஏக்கள் உள்ள நிலையில் 2027ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியின் 32 எம்எல்ஏக்கள் பாஜக பக்கம் செல்லவிருப்பதாக கூறப்படுகிறது. 117 எம்எல்ஏக்களை கொண்ட பஞ்சாப் சட்டசபையில் ஆம் ஆத்மி கட்சி தனி பெரும்பான்மைக்கும் அதிகமான இடங்களை கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது 32 எம்எல்ஏக்கள் கட்சி தாவினாலும் கூட தற்போதைய நிலையில் ஆம் ஆத்மி அரசு கவிழாது என்கின்றனர் அந்த கட்சி நிர்வாகிகள். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி அங்கு இது போன்ற பொய்யான தகவலை பலமுறை கூறி வருகிறதாம். தங்கள் பக்கம் வருவார்கள் என்று காங்கிரஸ் சொல்லி வரும் நிலையில் இதுவரை ஆம் ஆத்மியிலிருந்து ஒரு எம்எல்ஏ கூட விலகவில்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தவரையில் முதலில் டெல்லியில் ஆட்சியை கைப்பற்றியது, பின்னர் பஞ்சாபில் அதிகாரத்துக்கு வந்தது. ஹரியானா, குஜராத் மாநிலங்களிலும் ஆம் ஆத்மி கால் பதிக்க போராடுகிறது. இந்த நிலையில் டெல்லி யூனியன் பிரதேச சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி பெரும் தோல்வியை சந்தித்தது. இதனைத் தொடர்ந்தே பஞ்சாப் மாநில ஆம் ஆத்மி அரசுக்கும் நெருக்கடி உருவாகிக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. பாஜக பக்கம் அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ளாவது ஆதரவு பெருகும், பாஜக அங்கேயும் ஆட்சியை பிடிக்க போராடும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.